ஒரு அழகான கிராமத்தில் பொங்கல் பண்டிகைக்கு தயாராகும் ஒரு அமைதியான காலையில் சூரியன் தான் ஒரு பொன்னிறத்து புன்னகையை பூமிக்கு பரப்பியதை நான் தெளிவாக நினைக்கிறேன். அந்த கிராமத்தின் குழந்தைகள் எல்லோரும் சந்தோஷமாக அலைந்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு சிறிய வீட்டில் நடக்கும் ஒரு அதிசயத்தை எனக்கு பகிர வேண்டும் போல உணர்ந்தேன். அந்த வீட்டின் முன் வைத்திருந்த பொங்கல் பானை சாதாரண பானையல்ல, அது மந்திரத்தால் நிரம்பிய ஒன்று. அதன் மீது படரும் ஒவ்வொரு ஒளிக்கோடும் ஒரு ரகசியத்தை தாங்கியிருந்தது. குழந்தைகளின் உணர்வுகளை உணரக்கூடிய ஒரு சிறப்பு திறன். குழந்தைகள் அருகில் நின்று மகிழ்ச்சியுடன் சிரித்தபோது பானை மெதுவாக பொங்கத் தொடங்குகின்றது. அந்த மகிழ்ச்சி அலைகள் பானையின் உள்ளே இனிப்பான வாசனையாக மாறி எல்லோரின் மனத்தையும் அமைதியால் நிரப்புகின்றன. நான் அதை அருகில் பார்த்தபோது கனிவின் சக்தி எவ்வளவு அழகானது என்பதை மீண்டும் உணர்ந்தேன். ஆனால் சில சமயம் குழந்தைகள் மனதில் சிறிய வருத்தம் அல்லது கோபம் தோன்றும் நேரங்களும் இருந்தன. அப்போது பானையின் மேல் படரும் பொங்கும் பால் மெதுவாக குறைந்துவிட்டது. நான் அதை பார்த்தபோது அது என்ன சொல்லப்போகிறது என்று புரிந்தது. நம் மனதில் கவலை இருந்தால் சுற்றியுள்ள உலகமும் சற்று மங்கலாகிவிடும் என்று. அந்த குழந்தைகள் தங்களுடைய தவறுகளை உணர்ந்து மீண்டும் புன்னகைத்துவிட்டால் பானை பிரகாசமாக ஒளிர்ந்து மீண்டும் மகிழ்ச்சியாக பொங்கத் தொடங்கியது. அதுபோல பானை அவர்களுக்கு ஒரு மிகச் சிறிய பாடம் கற்றுத்தருவதை நான் உணர்ந்தேன். நாம் நல்ல மனதுடன் இருந்தால் நம் வாழ்க்கையும் இனிமையாக பொங்கும். பொங்கலின் அந்த பொன்னான காலை இன்னும் என் நினைவில் அழகாக ஒளிர்கிறது.